வாங்க belsiyakitchen. இன்றைக்கி நம்ம தொட்டா சினுங்கி மிச்சர் செய்யலாம். அதுக்கு ஒரு கப் கடலை பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதை மிக்சியில் நல்லா பொடியாக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட் பொடியாக நம்ம சலிச்சு பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. அதை நல்லா சலிச்சுக்கலாம். சலிச்சா பாருங்கள் எப்படி குருணை குருணையாக இருக்குதுன்னு. இப்போது சலிச்சு அள்ளினாலும் நம்மளுக்கு வந்து ஒரு கப்பு வந்து கிடைக்குது. அதை ஒரு இதில் கொட்டிக்கலாம். திரும்ப அதே ஜல்லடை எடுத்து வச்சு எந்த கப்பு கலந்தோமோ அதே கப்புக்கு 2 பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு 2 போட்டுக்கலாம். அதையும் நல்லா ஜலிச்சுக்கலாம். பாருங்கள், சலிச்சு வச்சு நம்ம இப்போ அதையும் கொட்டிக்கலாம். இப்போ அந்த மாவு கூட தேவையான வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணீர் கொஞ்சம் சூடு பண்ணி வெது வெதுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு அது ஹார்டாக இருக்கிறதுனால வராது. மீடியம் சேஃபில் பிணைஞ்சுக்கோங்க.
பெருங்காயத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம், ரொம்ப போட்டால் அது வாடை வரும். பாருங்கள், இந்த அச்சு எல்லாம் நம்ம வைக்கணும். இடியப்ப அச்சு ஒரு கண்ணில் வச்சுக்கோங்க. வச்சு நம்ம இன்றைக்கி புழிஞ்சிக்கலாம். இப்போ தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த உரல்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தனியாக சுற்றக்கூடாது, இப்படியே பாருங்க, இப்படியே சுற்றிக்கலாம். தீயை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு முறுக்கு வருது, மிச்சரு. கலர் நல்லா மாறிட்டு இருக்குது பாருங்க. அந்த எண்ணெய் பொரியிற சத்தம் நிற்கிற வரைக்கும் அது நல்லா வேகணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
வாங்க, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து மிச்சர் ரெடி ஆயிடுச்சு. சொட்டா சின்னிங்கிற மிச்சரு நல்லா இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. முறுக்கு பாருங்கள், இப்போ நம்மளுக்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.